அருமையாக இருக்குது சார், ரொம்ப அருமையாக இருக்குது. மோகன் சாருக்கு ஒரு கம்பேக், சரியா நல்லா அருமையாக பண்ணியிருக்கு. அதே இளமையாக இருக்கார், அதே எங்க மோ மோகனை திரும்ப பார்க்க முடியுது. எந்த வித்தியாசமும் தெரியல. நடிப்பும் அருமையாக இருக்குது. இது ஒரு மாறுபட்ட வித்தியாசமாக நடிச்சிருக்காரு. ஒரு பாதிக்கப்பட்ட அப்பாவும் நடிச்சிருக்காரு. கதை வந்து போலி மருத்துவத்தை பற்றி, போலி மெடிசனை பற்றி, போலி மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ மக்களை தாக்க தாக்கத்தை ஏற்படுத்துது, நமக்கு நம்மளை அறியாமலே நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளோ சீரழியுதுன்னு உங்களாலன்றதை பற்றி பண்ணியிருக்காங்க.
ஒரு விண்டேஜ் மோகன் சாரை பார்க்க முடியுது.
ஆமாம்,
பழைய மோகனை வந்து இப்போ திருப்பி படங்கள்ல ரொம்ப நாள் கழிச்சு நடிக்கிறாரு, கம்பேக் பண்ண மாதிரி இருக்குல்ல.
அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. கம்பேக் பார்க்க படம் மாதிரி இருக்குது. இன்னும் எதிர்பார்க்கலாம். இன்னும் அடுத்தடுத்த படங்கள்லாம் இருக்கிற ஒரு அவருக்கு நம்ம நம்ம எதிர்பார்க்குற ரொமான்டிக் அம்மா மோகனை கூட திரும்ப எதிர்பார்க்கலாம்.
சார், மோகன் சார் படம்லாம் பாட்டு ஹிட்டு. இந்த பாட்டு இந்த படத்துல பாட்டுலாம் எப்படி இருக்கு
ஆமாம், இதில் மகளேன்ற ஒரு பாட்டு அருமையாக இருக்குது. மற்ற பாட்டும் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த புது மியூசிக் டைரக்டர் இரு அர்பின் ஒருத்தர் பண்ணியிருக்கார் போல், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
சார்? படத்துல பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்கு?
ரொம்ப அருமையாக இருக்குது சார், ரொம்ப அருமையாக இருக்குது. எதுவுமே குறை சொல்ல முடியாது. ரெண்டரை மணி நேரம் புது கம்பேக் பண்ணியிருக்காரு மோகன். ஸோ அருமையாக இருக்குது, என்ஜாய் பண்ணலாம்.
சார்?